எழும்பூரில் திரு GK Vasan அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
பாராளுமன்ற தேர்தலிலே எண்ணிக்கையை பெற முடியவில்லை என்றாலும் கூட 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வியூகம் அமைக்க வெல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்த சதவீத அடிப்படையிலே 18.5% பெற்றிருப்பது உண்மையிலேயே கூட்டணியினுடைய வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த பணி மேலும் தொடர்ந்து சிறந்து நாடாளுமன்ற தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு துணை நிற்கக்கூடிய தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைந்து சட்டமன்ற தேர்தலிலே வெல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் தமாகவினுடைய நோக்கம். அதனை நோக்கித்தான் எங்களுடைய செயல்பாடுகள் அமையும். இன்றைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழுவினுடைய முக்கியத்துவம் ஜூலை 15ஆம் தேதி எல்லா வருடமும் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜரது பிறந்த தின விழாவை மிகச் சிறப்பான முறையிலே பொதுக்கூட்டமாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே 2024 ஜூலை 15 பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த தின விழாவை ஜூலை 14 மாலை திருச்சியிலே உழவர் சந்தையிலே மிகப்பெரிய பொதுக்கூட்டமாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பெருந்தலைவர் பிறந்த தின விழாவை கொண்டாடும். அந்த ஏற்பாட்டுகளுக்கு உண்டான ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறும். மேலும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மக்கள் பணியையும் இயக்க பணியையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய உயர்ந்த நிலையை எடுக்க வேண்டும். மேலும் பலம் வாய்ந்த கூட்டணியாக தமிழகத்திலே நம் கூட்டணி உருவாக வேண்டும். கூட்டணியிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நம்முடைய பலத்தால் முத்திரை பதிக்க வேண்டும். அத்தகைய உயர் நிலைக்கு நம்முடைய மேலும் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு உணர்வு தேவை என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதனை நிறைவேற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். 2026 சட்டமன்றத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய குரல் ஒலிக்க வேண்டும். அத்தகைய செயல்பாட்டிற்கான முக்கிய ஆலோசனை கூட்டமாகவும் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. எனவே இந்த கூட்டத்திற்கு பிறகு பெருந்தலைவரது பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை எல்லா மாவட்டங்களிலும் இயக்கத்தினுடைய தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் செய்ய தொடங்குவார்கள். பெருந்தலைவர் காமராஜரது பிறந்த தின விழாவிற்கு பிறகு இயக்க ரீதியாக இயக்கத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய நிலையிலே இயக்கத்தை பலப்படுத்தக்கூடிய முயற்சிகளிலே நாங்கள் ஈடுபட இருக்கிறோம். அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தின நாள் அன்றே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்ப்பு தொடர இருக்கிறது. எனவே இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடந்தது என்ன என்பதை ஆலோசனை செய்வதற்காக அல்ல. தேர்தல் முடிந்து இந்த 2 மாத காலத்திலே எல்லா மாவட்டத்திலிருந்தும் தலைவர்களும் தொண்டர்களும் அந்தந்த மாவட்டத்தினுடைய நிலை, தேர்தல் செயல்பாடு இவைகளையெல்லாம் என்னிடம் தொலைபேசியிலும் நேரடியாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த செயற்குழுவுடைய நோக்கம் வருங்காலம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய காலமாக இருக்க வேண்டும். இயக்கத்தை பலப்படுத்த வேண்டும்.
சட்டமன்றத்திலே நம் குரல் ஒலிக்க வேண்டும். அதற்குண்டான இயக்க பணி, மக்கள் பணி, களப்பணிக்கு உண்டான கூட்டமே இந்த கூட்டம் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். மேலும் மிக முக்கியமாக தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த நிலையிலே இருக்கிறது. தொடர்ந்து டாஸ்மாக்கை குறைப்பேன் என்று கூறி வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு இந்த அரசு. அதனுடைய தொடர்ச்சி போதைப் பொருள் நடமாட்டம், தொடர்ந்து கள்ளச்சாராயம். நேற்றைய முன்தினத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 52 உயிர்கள் பலியாகி இருக்கிறது என்பதை வேதனையோடு வருத்தத்தோடு தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஒன்றுபட்ட கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகளோடு அருகாமையிலே இருக்கின்ற மாவட்டத்தினுடைய தலைவர்கள், நிர்வாகிகளோடு நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று நான்.